இந்த நேரத்தில் முதலாவது நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன் இங்க நாங்க பேசலாமா இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயத்த சொல்லி இப்போ இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன் இங்க நாங்க எல்லாருமே கூடியிருக்கோம் கம்பி கட்டின கதை படத்தோட டீம் எல்லாருமே நான் தான் இந்த படத்தோட இயக்குனர் ராஜநாதன் பெரியசாமி இவர் வந்து இந்த படத்தோட திரைக்கதை அண்ட் வசனம் எழுதினவர் தா முருகானந்தம் இவங்க நடிகர்களுக்கு தெரியும் முகேஷ் ரவி புதுசாக இன்ட்ரோடியூஸ் ஆயிருக்காரு ஹீரோவா இவங்க ஸ்ரீரஞ்சனி சார் பேரா பண்ணிருக்காங்க சதீஷ் செல்வம் மியூசிக் டைரக்டர் ஜாவா சுந்தரேசன் சார் ஒரு செகண்ட் நமக்கு அது டக்கு டக்குன்னு என்னன்னா அந்த மூணு இடத்துல இருக்கிறது ஈஸியா வருது அடுத்து பின்னாடி வரல இனிவே ஜாவா சுந்தரேசன் சார் அவர் ஒரு கலை கலக்கியிருக்காரு பார்த்துருக்கீங்க சதீஷ் செல்வம் மியூசிக்கல்ல ஒரு அடி அடிச்சிருக்காரு நானும் சதீஷும் தான் ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் பேச ஆரம்பிச்சோம் அதுக்கடுத்து எங்களோட கேமராமேன் பெரிய பக்கபலம் சூப்பரா பண்ணியிருக்காரு ஜெய் சுரேஷ் இப்ப வரைக்கும் கடைசி வரைக்கும் நின்று தோல் கொடுத்துட்டு இருக்காரு எனக்கும் தயாரிப்பாளருக்கும் அண்ட் எங்களோட தயாரிப்பாளர் ரவி அவர் தான் இந்த அவுட் அண்ட் அவுட் காமெடியை வந்து கொண்டு வந்தாரு நம்ம ஒரு த்ரில்லர் கொண்டு போகலான்னு நினைச்சப்போ அவர் தான் வந்து சாமியார் காமெடி தான் எனக்கு வேணும்னு பிடிவாதமா நின்றாரு இதுக்காக ஒரு மூணு ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்தேன் நானு ஃபர்ஸ்ட் ஒரு கழுத மேட்ரு அது ஃபேண்டசில போயிருச்சு அறிவுன்ற கழுதை செத்து ஆனந்தான்ற குழந்தையா பிறக்கும் அந்த ஆனந்தா பிற்காலத்தில் அறிவானந்தான்ற சாமியார் ஆவார்னு ஒன்று பண்ணோம் அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷன் மூணாவது தர்ஷன் பண்ணும்போது நண்பர் வந்தாரு ஒரு நடிகரா நான் ரசிகராக தான் அவரை கூப்பிட்டேன் உள்ள வந்தோன்னா அவர் ஒரு ஆளுமை வந்து காமெடியில அற்புதமா இருந்துச்சு நான் ரெக்வஸ்ட் பண்ணேன் நண்பா எனக்கு காமெடி ஃபஸ்ட் படம் வராது நீங்கள் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க டயலாக்லன்னு அதுக்கப்புறம் அவருக்கே தெரியாம ஒரு ஸ்க்ரீன் பிளேக்குள்ளே இழுத்துக்கிட்டோம் இவர் ஃபர்ஸ்ட் முடியாதனா நட்டீசார்ட்ட போயிட்டு நாங்க சொன்னோம் நட்டீசர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் பேசினாரு அதுக்கப்புறம் தான் அவர் உள்ள வந்தாரு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அண்ட் இந்த நேரத்துல நட்டீசரை நாங்கள் மிஸ் பண்றோம் அவரும் ஃபோன் பண்ணாரு உங்க எல்லாத்துக்கும் அவரோட நன்றிய தெரிவிச்சுக்க சொன்னாரு அவரோட எல்லா படத்துக்கும் நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி இந்த படத்துக்கும் ஆதரவு கொடுக்கணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்க சொன்னாரு நன்றி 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 சார் நன்றி சார் இல்ல எல்லாத்தையுமே மேக்சிமம் பேசிட்டாப்ல அதனால முதல்ல நீங்க உங்களுக்கு தான் முதல்ல தேங்க்ஸ் சொல்லணும் நீங்க உங்க நீங்க பாக்காத எல்லாருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் உங்களுக்கு மத்தியில நிக்கிறதே பெருமையா நினைக்கிறேன் தவறு செய்தால் தட்டி கொடு தட்டி சொல்லுங்க நல்லது செஞ்சா தட்டி கொடுங்க உங்க கையில தான் இருக்கு உங்களுடைய ரெக்வஸ்ட் தான் நல்லபடியாக பண்ணுங்க ஒரு காமெடியா ஜனரஞ்சமா படமா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுடைய வாழ்த்தும் உங்களுடைய ஆதரவும் தான் வேணும் வேற இல்லை எல்லாருக்கும் வணக்கம் நான் சத்தீஷ் செல்வம் கம்பி கட்டின படத்தோட மியூசிக் டைரக்டர் படத்தை உங்களோட பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு ஸோ நீங்க எல்லாருமே வந்து நான் எங்கெங்கெல்லாம் எங்கெல்லாம் அங்கே எல்லா இடத்துலையுமே சிரிச்சீங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி படத்தை பார்த்தீங்க என்னோடய ஒர்க்குக்கு வந்து உங்கள் எல்லாருமே எல்லாருமே நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணீங்க நல்லா இருக்குன்னு சொன்னீங்க ரொம்ப தேங்க்யூ படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க உங்களோட ரிவியூஸ் தான் வந்து எங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போய் வளர்க்கும் தேங்க்யூ தேங்க்ஸ் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்தில் ஒரு சுவாரஸ்யமான போர்ஷன் எனக்கு கொடுத்த வாய்ப்பளித்த இயக்குனர் ரவி சாருக்கும் டைரக்டர் ராஜநாதன் பெரிய முருகானந்தன் சாருக்கும் சீனில் அழகாக என்கரேஜ்மெண்ட் பண்ணேன் நட்டீஸாக இருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள் இந்த படம் ஒரு ஜனரஞ்சகமாக ரெடியாக இருக்குது மக்களுக்கெலாம் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ இந்த படத்துக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப தேவை சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா டீமாக நல்ல பாட்டு நல்ல ஒளிப்பதிவு அழகான ஹீரோ ஹீரோயின்ஸுன்னு ஜோராக ஒரு ஜனரஞ்சகமான படத்தை கொடுத்துருக்கோம் ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் நட்டியாக நமக்கு எல்லாேருக்கும் வணக்கம் நான் ஜெய் சுரேஷ் பேசுகிறேன் இந்த படத்தோட கேமராமேன் நான் இந்த படத்தோட கேமராமேன் ஜெய் சுரேஷ் பேசுகிறேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது அதேமாதிரி இந்த டீம் எல்லோருக்கூடையும் ஒர்க் பண்ணது ரொம்ப சதவீதம் நட்டி சாரை கூட ஒர்க் பண்ணது சிங்கம்புள்ளி எல்லோருக்கூடையும் ஒர்க் பண்ணது இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு உங்களோட இதில் உங்களோட விஷயத்தில் தெரியுது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ தேங்க்யூ இங்கே வந்திருக்கும் மீடியா எல்லாருக்கும் என்னோடய வணக்கம் என் பேர் முகேஷ் ரவி இந்த கம்பி கட்ட கதையில் கதை படத்தில் வெற்றியாக நடிச்சிருக்கேன் இது என்னோடய முதல் படம் இந்த வாய்ப்பு கொடுத்த எங்கள் டைரக்டர் ராஜநாதன் பெரியசாமிக்கு நன்றி அண்ட் ப்ரொடியூசர் ரவி சாருக்கு நன்றி உங்கள் கூட எல்லாேருக்கும் கூடயே உட்காந்து இந்த படம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அக்டோபர் செவன்டீன்த் படம் ரிலீஸ் ஆகுது தேட்டரில் பாருங்கள் ஓப்யூ கைஸ் லைக் இட் தேங்க்யூ இ இந்த இடத்துல முகேஷை பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் இது அவருக்கு ஃபஸ்ட் படம் மாடலிங்கில் இருந்துருக்காரு நாங்கள் நிறைய ஆடிஷன் வச்சு தான் எடுத்தோம் இந்த வெற்றி கேரக்டரை ஆனால் ஒரே இடத்துல கூட புதுசு அப்படின்ற மாதிரியோ எங்களுக்கு ஒரு கஷ்டமோ இப்போ நண்பனுக்கோ எனக்கோ எவருக்கும் கூடவே தான் இருந்தாரு ஸோ அந்த கஷ்டம் எதுவுமே கொடுக்காம சிங்கிள் டேக்கில் அருமையாக பண்ணாரு அடுத்த படங்களும் அடுத்து வரும் காலத்துல ஒரு வாய்ப்பு இருந்தால் அவர் கூட சேர்ந்து பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன் அந்த மாதிரி ஒரு அருமையான ஆக்டர் சப்போர்ட் பண்ணுங்க എല്ലാവർക്കും വണക്കം ഞാൻ ഒരു മലയാളി പെണ്ണൻ്റെ പേര് ശ്രീരഞ്ജനി നിങ്ങളെല്ലാവർക്കും ഈ മൂവി പിടിക്കുമെന്ന് ഒത്തിരി ആഗ്രഹിക്കുന്നു ആൻഡ് ഐ ആം റിയലി സോ ഗ്രേറ്റ്ഫുൾ ആൻഡ് താങ്ക്ഫുൾ ദാറ്റ് യു ആൾ ഹാവ് കം ഹിയർ ഇർ സന്തോഷം നിങ്ങൾ എല്ലാവരും ഇവിടെ പ്രസൻറ്റ് ഉണ്ട് മൈ മോം ആൻഡ് ഡാഡ് ആർ ആൾസോ ഹിയർ ഐ എം റിയലി സോ താങ്ക്ഫുൾ ഇവരെല്ലാവരും സപ്പോർട്ട് പണിയിട്ട് ആൻഡ് ഹിയർ ഐ ആം ആൻഡ് ഐ ഹോപ്പ് യു ആൾ റിയലി ലൈക്ക് ദ മൂവി ഇത് ഒക്ടോബർ സെവൻറ്റീൻ ദിവാ കളർഫുൾ മാസ് പടം സോ ഐ ഹോപ്പ് എവ്രിബി ലൈക്സ് ഇറ്റ് രൊമ്പ താങ്ക്സ് ഇവിടെ വന്നേന്ന്

ரெண்டு பெருசா ரொமால இல்ல சார் படத்துல ஒரு ரொமான் சாங்கே இருக்கு ரெண்டு பேருக்கு எங்களுக்கு டியூரேஷன் இந்த படம் ஆக்சுவலா த்ரீ ஹவர்ஸ் வந்து சார் எங்களுக்கு சோ த்ரீ ஹவர்ஸ் எங்களால குடுக்கும் நிறைய காமெடி சீன்ஸ் ஜவா சுந்தரேசன் சார் அவரோட டயலாக் ஒன்னு இருக்கு இந்த இடத்துல அவர் வந்து டிரான்ஸ்லேட்டர் இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாரு அப்ப அவர் சொல்லுவாரு அவர் பேர் என்னன்னு கேட்டா கிட்டா டிரான்ஸ்லேட்டர் கிட்டாரு அப்படின்னா என்னன்னா கிட்டாத்தூர் கோவர்த்தனன் அப்படின்னுவாரு அப்ப சிங்கம்புள்ளி கேட்பாரு அதுக்கே அவ்வளவு தூரம் போற அப்படின்னு இந்த மாதிரி நிறைய காமெடி சீன்ஸ் இவர் அள்ளி கொட்டியிருக்காங்க ஸ்கிரீன் பிளேலையும் டயலாக்லையும் அண்ட் சரவணன் எங்க கோ டைரக்டர் நண்பா கொஞ்சம் வாங்க அவர் இந்த இடத்துல நான் தவிர்க்கவே முடியாது எனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் படம் ஃபர்ஸ்ட் படம் ஒரு காமெடி படமா அமைஞ்சுது ஸ்கிரிப்ட் பண்றதுக்கு ப்ரொடியூசர் கேட்ட மாதிரி நம்ம பண்ண முடிஞ்சுது அதுக்கு அடுத்து நம்ம ஒரு திரைக்கதை அமைக்கணும் டயலாக்ஸ் எழுதணும் போது நம்ம எழுதி திருப்தி வரல அப்போ எனக்கு நண்பர் முருகானந்தம் உள்ள வந்தாரு பெரிய ஆளுமையா இருந்துச்சு அவர் கூட வந்தவர் தான் சரவணன் அவரும் ஒரு இயக்குனர் இவர் ஒரு இயக்குனர் எனக்கு ஒரு பெரும் பெரிய பலமா இருந்தாங்க நான் அடுத்த படங்கள் பண்ணும் போதும் இவங்களெல்லாம் தவிர்க்க முடியாம ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆயிப்போச்சு நான் இப்போ மைண்ட்ல எழுத ஆரம்பிச்சாலே ஜவா சுந்தரேசன் சார் முதல்ல நிக்கிறாரு எனக்கு ஃபர்ஸ்ட் அவரை தான் நான் பிக்ஸ் நட்டி சார் ஒரு பிம்பமாவே வந்துட்டாரு எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி ஆயிட்டாங்க எங்களுக்கு இப்போ நான் திருப்பி நண்பன் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் பதில் முடிச்சிருக்கோம் அந்த டூரேஷனுக்காக தான் அது பண்ண முடியும் இந்தியாவில் வந்து பெரும்பாலும் நிறைய பெரிய பெரிய பண முதலாளிகள் வந்து நாட்டையை சுருட்டிட்டு போயிருக்காங்க இந்த விஜய் மேலே போன்ற நாட்கள்லாம் வந்து நிறைய இந்தியாவில் பணத்தை வந்து சுருட்டிட்டு போயிருக்காங்க அவங்க என்ன இந்தியாவில் என்ன அவங்களுக்கு பிடிச்சி இன்னும் கொண்டு வரல நம்ம நாட்டுக்கு துணிச்சலை எப்படி நீங்கள் அவங்கள வந்து மீட் பண்ணி நீங்கள் இந்த லைனில் காமெடியை கொண்டு கொண்டு அதாவது ஆக்சுவலாக என்னன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஹியூமர் அவ்வளோதான் காமெடிங்கிற பட் அந்த எண்ணத்தோட பண்ணது தான் யாரையும் வந்து அவங்களை குறிப்பிட்டு செய்யணும் இவங்களை குறிப்பிட்டு வைக்கணும் அப்படின்னு எந்த அரசியல் உள்நோக்கமோ யாரையும் வந்து பர்டிகுலராக நோட் பண்ணி சொல்கிறது அப்படிலாம் இல்லை முழுக்க முழுக்க காமெடியாக மட்டும் பார்க்க தலைவா வேறு எதுவுமே இல்லை தலைவா இல்லை சார் இன்னொரு விஷயம் சார் இப்போ நீ கரெக்டாக கேள்வி என்ன சார் என்ன சார் புரியல இல்ல பல பேரும் சொல்லல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் யாரெல்லாம் அப்படின்னு உங்களுக்கு வரலாறு சொல்லும் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த சாமியம் போட்டு என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியும் உங்களுக்கு அது உங்களுக்கே தெரிஞ்சதுதான் அந்த அந்த மாதிரி மாதிரி ஆளுங்கள்ல இருக்கா உண்மைதானே அந்த நாங்க பிரதிபலிச்சிருக்கோம் சார் அவர் நண்பர் கேட்டார் இந்த இடத்துல அவங்க எல்லாம் கொடுக்கல நீங்க அவங்களை பத்தி நெஜத்துல கொடுக்கல அட்லீஸ்ட் இப்படியாவது நம்மளால வாங்க முடியுமா ஒரு கற்பனை இல்லைன்னு ஒரு ஆசை தான் யாரும் குறிப்பிடும் ஆமா

இல்ல நட்டி ரொம்ப பொருத்தமா இருக்காரு அதுல என்னமோ தெரியல நட்டி சார் வந்து ரொம்ப பொருத்தமா இருக்காரு உண்மையா ஆமா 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 எழுதியா எழுதி முடிச்சதுக்கு பிறகு இதை யாரு கரெக்டா இருப்பானா தமிழ்நாட்டுல இருக்கிற ஹீரோக்கள்ல நட்டி சார் தான் கரெக்டா இருப்பாருங்கிறது எங்க எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்த ஒத்த கருத்து அதுதான் ஆமா சொல்ற தப்பு இல்லையா சார் அவரு சதுரங்க வட்டை பார்த்ததுல இருந்து அடுத்தவங்களை வந்து பேசி அதாவது மிஸ்மரிச மாதிரி பண்ணி அந்த காசை வந்து ஆட்டையை போடுற விஷயத்துல சாருக்கு ஈடு இல்லைங்கிற மாதிரி இருக்கு இது இத பெருமையா தான் நினைக்கிறேன் எப்படி ஒரு பயங்கரமான வில்லன் வந்து நம்பியாருங்கிற நம்பியார் சார் இருப்பார் எம்ஜிஆருக்கு அப்போஸ்டா இருப்பாரு அதுக்காக கெட்டவர் இல்லையா ஆனா பயங்கரமான வில்லனுங்கிறத நம்பியார் சார பாத்தோம்ல அந்த மாதிரி கெட்டவராவோ ஏமாத்த விஷயமாவோ பயங்கரமான ஒரு பொய் சொல்லி ஏமாத்தற விஷயத்துல நட்டி சார் அடிச்சுக்க ஆளே இல்லாத மாதிரி தோணுது சார் கான்மேன் அப்படின்னும் போது சார் கான்மே அப்படின்னு போது போது நீங்க சதுரங்க வேட்டையை வந்து அவாய்ட் பண்ணிட்டு வர முடியாது இல்லைங்களா அப்படி வரும்போது அது நட்டீஷா இருக்கு சார் ரிசம்பிள் ஆஹ் சார் ஒரு ஒரு படம் வந்து ஒரு ஒருத்தரம் ஞாபகப்படுத்தும் ஏமாத்துறதுனா டக்குன்னு நட்டீசா ஞாபகப்படுது சார் எந்த அமைப்பு இல்ல சார் நம்ம யாரையுமே புண்படுத்தல யாரையுமே கஷ்டப்படுத்தலை அதாவது சும்மா அப்படி பாத்தோமா ஜாலியா கைத்தட்ட நினைச்சமா தான் சார் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி உள்ள போல சார் சென்சார் ஆக்சுவலா ஓகே ஆமா சார் ஓகே பண்ணி ஆமா சார் ஆமா சார் அது அவங்கதான் நம்மளுக்கு சென்சார் தான சார் தலைமை அவங்க சொன்னது ஓகே சார் நல்ல ஒரு காமெடி படம்னு சொன்னாங்க சார் அது டிஸ்ட்ரிக்யூட் இருக்கா சார் செல்லுல ஆண்டியோட போயிட்டிருக்கு சார் கொஞ்ச நாள் தெரியும்

அதை மீறி அவர் வந்து சின்ன வயசுல இருந்து வீட்டில் வந்து இந்த பெரிய பெரிய ஆன்மீக சம்பந்தமான பாடல்கள் இருக்குல்ல அதை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காரு ஆக்சுவலாக அதை அவர் சொல்ல சொன்னால் ஒன் அவர் சொல்லுவார் போல அவ்வளவு மைண்ட்ல வச்சிருக்காரு கோளார் பதிகம்லாம் அப்படின்னா கோளார் பதிகம் சில பயார் மணிமேகலெல்லாம் பயங்கரமாக சொல்கிறார் அவர் சொன்னதுலேயே ஒரு ஹைலைட்டான விஷயம் வந்து சோம்ஸ் பக்ஷம் சோம் சொல்வார் ஆமா சார் இல்ல லேசே அப்படி கடந்து போறோம் பேசுவாருல்ல சார் நம்மள சிரிப்பு வரும் வி செய்வாரு வி வந்து பேப்பர் படிச்சிட்டு இருப்பாரு ஒரு அம்மா கூட்டிகிட்டு இருப்பாங்க அதை பாப்பாரு ஆனா நம்ம அத சேர்ந்து சிரிப்போம் பார்த்தா சிரிப்போம் அதே பிரகாஷ்ராஜ் பார்த்தா வந்து நம்மளுக்கு போக வரும் மேல ஆனா ஏன் சார் மேல போக வர மாட்டேங்குது அதேதான் அவரும் பண்றாரு அப்ப இந்த காமெடிங்கிறது

அப்படியா பாத்து வெள்ள